உமீன் உமீன். Hi Kamala, how are you? Kamala Kamala, look at me Kamala. பார்த்தீங்கன்னா கமலா பார்த்தீங்கன்னா நம்மளை கோச்சிக்கிட்டு போகிறா. நம்ம இதான் சாக்க வச்சு போயிடலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து கமலா. இது பார்த்தீங்கன்னா ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி, 2 வாரத்துக்கு முன்னாடி ஏதோ ஒரு வாய் வச்சுக்கிட்டு part 2 coming சூன்னு போட்டேன். கடைசி வரைக்கும் போடவே இல்லை. அப்புறம் ஹாரர் டெயில் தான் போட்டோம். சரி வாங்க நம்ம இப்போ கேமுக்குள்ளே போகலாம். எடுத்தோன்னே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா உப்பு கிடச்சிருக்கு. சரி வாங்க இந்த ட்ராயர்லாம் ஓப்பன் பண்ணிட்டு வாங்க உள்ளே போகலாம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஜாலியாக பேச போகிறோம். ஏன்னா நம்ம கமலாக்காவை தேடி கஷ்டப்பட்டு வந்திருக்கோம். சரி வாங்க நம்ம இந்த டோர் திறந்துட்டு உள்ளே போகலாம். இந்த ட்ராயருக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை. சரி வாங்க நம்ம இப்போ கமலாக்காவை பார்க்க எக்ஸைட்டாக இருக்கேன். ஏன்னா புதுசாக அப்டேட் வந்திருக்குன்னு என் ஃப்ரெண்டு சொன்னான். சரி வாங்க, ஏதோ க்ரீன் சாரியா. சரி வாங்க பார்ப்போம். சரி வாங்க நம்ம போகலாம். பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு டோர் இருக்குது. எடுத்தோடனே நம்மளுக்கு சால்ட் பால் கிடச்சி. இது பார்த்தீங்கன்னா என்ன கேபினட் கீ. நம்மளுக்கெல்லாம் இதெல்லாம் தெரியும், ஏன்னா நம்மளெல்லாம் முன்னாடி விளாண்டவன். பிசியில் கமலா இருக்குது, அது முன்னாடியே தெரியும். அதை போடலாமான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள், நம்ம போடுறேன். ஆனால் அது கொஞ்சம் லென்த்தாக போகும், யாரும் பார்க்க மாட்டாங்க. சரி வாங்க நம்ம இப்போ போகலாம். ஹாரர் டெயில் 1 போட்டோம். 2 வேணும்னா சொல்லுங்கள், 3 வேணும்னா சொல்லுங்கள். 3 புதுசாக வந்திருக்கு. எப்படி உனக்கு தெரியும்னா விடிஜி அண்ணாட்ட வீடியோட்ட போய் பார்த்தேன், போட்டிருந்தாங்க. சரி வாங்க நம்ம இந்த தண்ணி தொட்டியை தாண்டி அந்த நெருப்பு எரியுமே அந்த இடத்துக்கு போகலாம். பூஜை இடமா அது பேர். சரி ஏதோ ஒன்று வாங்க நம்ம கை சிம்பிளை வச்சிடலாம். ஏ கபடக கபடக வாங்க உள்ளே போகலாம். ஏ கபட காணும், என் கமலாக்காவையா காணுமுங்க. மியூசிக் மட்டும்தான் தெரியுது. சரி பாருங்க, இது அந்த யானை. அது என்னது, லெஃப்ட்டு மேலே கீழே ரைட்டு. சரி வாங்க நம்ம இப்போ போகலாம். யானை சிம்பிளை பார்த்தா நம்ம பண்ணலாம். இங்கே பார்த்தீங்கன்னா கட்டில் கீழே. ஓ இதுதான் அந்த க்ரீன் சாரியா? நான் ஏதோ பெரிய சாரின்னு நினச்சேன். சரி வாங்க நம்ம இப்போ வெளியில் போய் ஓடுவோம். கமலாக்கா போயிட்டாங்க. ரொம்ப நாள் கழித்து பார்க்குறேன்னா கமலாக்கா நம்மளை பார்க்க ஆர்வமாக இருக்காங்க. நீங்கள் நினச்சிருப்பீங்க என்னடா ஃபஸ்ட்டு எடுத்தோடனே அந்த தண்ணி பிடிச்சி அதெல்லாம் பண்ணணுமே அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு அதெல்லாம் பண்ணிட்டதுக்கப்புறம் தாங்க எனக்கு ரெக்கார்டே ஆகிருக்கு. அதை நான் பார்க்காம விட்டேன். சரி வாங்க நம்ம இப்போ போகலாம். சரி வாங்க நம்ம கமலாக்கா இந்த சைடு போனாங்கன்னா நம்ம அந்த சைடு போவோம். இங்கே பார்த்தீங்கன்னா விளாக்காக்கு பிஞ்சு போனது கிடக்கு. சரி வாங்க நம்ம இப்போ போகலாம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு மேட்டு கிடக்கு. ஆதி காலத்து இந்த பாருங்க, ஸ்ட்ரைட்டு மேலே இது அங்கிட்டு நம்ம பார்த்தீங்கன்னா கற்பூரம் கிடச்சிருக்கு. சரி வாங்க நம்ம இப்போ கமலாக்கா எங்கக்கா இருக்கீங்க? கமலாக்கா வராங்கங்க, சவுண்டு கேக்கு. அந்த வந்துட்டாங்க. சரி வாங்க நம்ம உள்ளே போகலாம். சிரிக்கிறாங்க, சும்மாவே மூஞ்சே நல்லா இல்லை, இல்லை சிரித்தா ரொம்ப பயந்துட்டேன். சரி வாங்க நம்ம இப்போ வெளியில் போகலாம்.
ஏ போய் தான் தொலைங்களாம் கமலாக்கா. கமலாக்கா திரும்ப சிரிக்கிறாங்கங்க. இந்த சிரித்தாலே எனக்கு ஆக மாட்டேங்குது, ரொம்ப பிடிக்கல. சரி வாங்க நம்ம இப்போ போகலாம். பார்த்தீங்கன்னா திரும்ப சிரிக்கிறாங்க. சரி வாங்கங்க, இது பூஜை ரூமு. சரி வாங்க அந்த நெருப்பு இருக்கிற இடத்துக்கு போவோம். இது என்னன்னே தெரியல. சரி வாங்க நம்ம பூஜை இடத்துக்கு வந்துட்டோம். இவங்க கை சிம்பிள் இங்கே காட்டுது. சரி வாங்க வைக்கலாம். சரி வாங்க நம்ம போகலாம். அங்கே தலை வந்திருக்கு. நம்ம இந்த தடவை பயப்படாமல் நிற்கணும். கமலாக்காவை பார்க்க வரவேற்போம். தலையை எடுத்தோம். இப்போதாங்க மியூசிக்கே ஸ்டார்ட் ஆகுது. சரி வாங்க நம்ம பார்ப்போம். கமலாக்கு எங்கே இருக்கீங்க? கமலா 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 காணுங்க. சரி வாங்க நம்ம இப்போ தேவையில்லை. சரி பார்ப்போமே எதுக்கும். கமலா ஆ ஆ ஏ ஏப்பா எப்படி என்ன ஸ்பீடு? ஷே கழுத்தை பிடிச்சி அடிச்சிட்டாங்க. விளக்கு வேற அணைஞ்சிட்டு. ஷிட். சரி வாங்க இப்போ ஏதோ சேட்டிங் மந்திராவான். இந்த செங்கலை தள்ளி விடுவோம். வாங்க தள்ளுவோம். நான் இவ்வளோ தூரம் வந்ததே இல்லை. சரி வாங்க. ஏ இதை தாண்டி எப்படிங்க போகிற? சரி போவோம் நம்ம. போக முடியுதா? சரி வாங்க நான் இந்த டோர் திறந்துட்டு போகலாம். கமலாக்கா நம்மளை பின்னாடி துரத்துறாங்க. வாங்க ஸ்பீடாக போகலாம். இங்கே ஒரு கட். ஏ அப்பா இன்ச் அளவு தான் கேப்பு பிடிச்சிருப்பாங்க. சரி வாங்க நம்ம இப்போ எந்திரிச்சு போகலாம். வாங்க நம்ம போகலாம் இப்போ. சரி வாங்க நம்ம இப்போ போயிட்டுருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா கமலாக்கா நம்மளுக்கு ட்ராப் வச்சுருக்காங்க. இங்கே தான் ப்ரேயர் பிளேட் இருக்குது. ப்ரேயர் பிளேட் இங்கே தான் இருக்குது. சரி வாங்க நம்ம இப்போ போகலாம். பார்த்தீங்கன்னா ஐயோ என்னமோ ஒன்று யோசிச்சேன் நான் உங்ககிட்ட சொல்லதுக்கு. இந்த இடத்துல நான் பயந்தோம்னா ஒன்றும் இல்லைங்க, ஏதோ ஒரு கற்பாம்பூச்சி மேலே விட்டு சும்மா சொன்னேன். இப்போ நான் என்னென்னா ஏதாவது பேய் வந்தால் என் ஃப்ரெண்டு வந்து என்கிட்ட ஒன்று சொன்னான், இவ்வளோ போடையில் கமலாக்கா திடீர்னு வந்தாங்கன்னா மாங்காய் தேங்கான்னு சொல்லு அப்படின்னு என் ஃப்ரெண்டு சொன்னான். என்னது மாங்காய் தேங்கான்னு கேட்டதுக்கு சும்மா அவன் பேர் பார்த்திங்கன்னா சரவணா, அவன் சொல்ல சொன்னான். சரி வாங்க நம்ம இப்போ போகலாம். ஏதாவது திக் திக் மூமெண்ட் வந்திருந்தா மாங்காய் தேங்கான்னு சொல்லிடலாம். எல்லா ஃப்ரெண்ட்ஸையும் விட்டுட்டு என்கிட்ட வந்து சொன்னாங்க, யாருக்கும் கேட்காது இது, இச்சி யார்கிட்டையும் சொல்லாமல். சரி வாங்க நம்ம போகலாம். டிடி டிடு டிடி டிடு. பார்த்தீங்கன்னா இங்கே தலை வச்சாச்சு, இதுக்குள்ளே போகலாம். கமலாக்கா ஆதி காலத்து அக்கா, வீடு தொடச்சி நீட்டாக வச்சுருக்கணும். இங்கே பாருங்க ஊராம் பக்கத்து சாசா கிடக்கு. சாசா என்னன்னே தெரியல. சரி வாங்க நம்ம இப்போ போகலாம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு கோடு இருக்கும்.
அந்த கோடை பார்த்துட்டு வாங்க. அந்த கோடு வேறு ஐயோ ஒழுங்காக பார்க்கலையே. சரி ஏதோ ஒன்று போட்டு விடுவோம். சரி வாங்க நம்ம இப்போ போகலாம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஏணி இருக்குமே. எண்ணி ஏணி ஒன்றே தான் தேடுனேன். பார்த்தீங்கன்னா வாங்க போகலாம். ஃபஸ்ட் டைம் நான் கமலாவில் அவுட் ஆகுறேன். போன தடவை பார்த்தீங்கன்னா பாதியிலே ஸ்டக் ஆகிட்டு என்னன்னு தெரியல. இந்த க்ரீன் சாரி அக்கா போகிறாங்க. நம்ம கமலாக்கு என்ன பேர் வைக்கலாம்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஆள் ஆளுக்கு வேறு வேறு பேர்லாம் வைக்கிறாங்க. நம்ம என்ன பேர் வைக்கலாம்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சரி வாங்க நம்ம இப்போ போகலாம். இந்த சவுண்டு இந்த கேமில் எனக்கு கேட்டுச்சு அப்படின்னு சொன்னால் நம்ப மாட்டாங்க. நானும் நம்பலைங்க. சரி வாங்க நம்ம இப்போ போகலாம். இங்கே பார்த்தீங்கன்னா கமலா கமலா கமலா. சி எனக்கு கமலாவை பற்றி ஒரு சரி வாங்க இந்த கோடை போட்டுடலாம். 9 இல்லை 5 7 8 ப்ரேயர் புக்கு கிடைச்சிட்டு. சரி வாங்க நம்ம இப்போ இந்த ப்ரேயர் புக்கு எடுத்துகிட்டு அந்த பூஜையோ ஏதோ ஒரு ரூமை சொல்லுவாங்க. வாங்க நம்ம இப்போ போகலாம். இங்கே பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை. இங்கே பார்த்தீங்கன்னா அந்த கமலாக்கா வச்ச ட்ராப் இருக்குது. சரி வாங்க நம்ம இப்போ போகலாம். திக் திக் மூமெண்ட் எப்படா வரும்னு என் ஃப்ரெண்டு காத்துட்ருப்பான். ஏன்னா மாங்காய் தேங்காய்ன்னு சொல்லணும்ல. இங்கே பார்த்தீங்கன்னா வாங்க நம்ம இப்போ போகலாம். என்னமோ சொல்ல வந்தேன். இங்கே பார்த்தீங்கன்னா பூத்தொட்டி தவிர ஒன்றுமே இல்லை. பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக பூஜாரி பூசாரிங்க பாருங்க. ஐயோ பேர் வேறு வரமாட்டேங்குது வாயில். இது ஒன்று. பூஜை பண்ணுற இடத்துக்கு வந்துட்டோம். சரி வாங்க நம்ம இப்போ போகலாம். கமலா கமலா சீன் போடாத கமலா. கமலாவை பார்த்தீங்கன்னா காணோம். அங்கே பார்த்தீங்கன்னா நெருப்பா என்னமோ. கமலா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விட்டுருந்தா கமலாக்கா நம்மளை பிடிச்சிருப்பாங்க. நம்ம அப்படியே மிதிச்சிருப்போம். சரி வாங்க நம்ம இப்போ போகலாம். கமலா கமலா சீன் போடாத கமலா. சரி வாங்க நம்ம இப்போ போகலாம். இங்கே பார்த்தீங்கன்னா படிக்கட்டு இருக்குது. படிக்கட்டில் ஏறி இந்த சைடு வந்தால் ஒரு பிரோ இருக்குது. இதாங்க கமலாக்கா. அந்த மூஞ்செல்லாம் நம்ம இப்போ பார்க்க வேண்டாம். சரி வாங்க. பிசி வெர்ஷன் வேணும்னா சொல்லுங்கள், நான் போடுறேன். பிசி வெர்ஷன் வந்து நான் ரெக்கார்ட் பண்ணி வச்சுருக்கேன், உங்களுக்கு யாருக்கும் தெரியாது. பார்த்தீங்கன்னா பெட்ரூம் கீ திறந்துட்டு வாங்கி பார்த்தீங்கன்னா ஏதோ ஊதுபத்தி என்னன்னு தெரியலைங்க, ஏதோ ஒரு குச்சி. சரி வாங்க நம்ம இப்போ போகலாம். இப்போ நேராக இதை எடுத்துகிட்டு பூஜை ரூம் போனோன்னு வைங்களேன், அப்படியே அங்கேயே உட்காந்துடலாம். காதில் பூ வச்சுட்டு, காதில் அந்த பூ வச்சுட்டு இந்த கோட் படத்தில் வர விஜய் மாதிரியே மருதமலை மாமணியேன்னு உட்காந்துடலாம். அந்த மாதிரி இருக்குது இதை பார்க்கையில. ஏதோ சைடில் ரெட் கோடு தெரியுது. சரி வாங்க நம்ம கமலாக்கா வேறு அங்கேயே தான் நிற்கிறாங்க. நிற்கல, சவுண்டு கேட்டுச்சு எனக்கு.
இந்த இடத்துல என்னை கமலாக்கா கிழவன்னு சொன்னாங்க போல், நான் அந்த ரீட் பண்ணிட்டேன் அதை. கமலா சீன் போட்டாத கமலா. சரி வாங்க நம்ம இப்போ இந்த ரெட் கோடு ஃபுல்லாக ஆனால் நம்மளுக்கு என்ன கிடைக்கும், என்ன கிடைக்கும்னு நான் சொல்கிறேன். என்ன கிடைக்கும் பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, ஏதோ ஒரு தண்ணி பிடிக்கிற குடத்து மேலே தேங்காய் வச்சுருப்பாங்கல்ல, இது பேர் கலாஷ் பாட்டான், கலசம். சரி வாங்க நம்ம இப்போ போகலாம். போன வீடியோவில் எல்லாம் கரெக்டாக சொன்னீங்க, புனித தண்ணி ஹோலி வாட்டர் அப்படின்னு. இப்போ ஏன்டா ஒன்றும் தெரியல அப்படின்னு பார்த்தா புதுசாக கேம் விளாட்ற மாதிரியே ஒரு ஃபீலிங், அதான் நான் இப்படி சொன்னேன். சரி வாங்க, அங்கே நெருப்பெரியதே கமலாக்காவை என்ன அழக்கான என்ன தான் பண்ணாங்களோ வரதை தவிர வேறு. ஓ கமலா, ஓ கமலா பார்த்தீங்கன்னா வாங்க நம்ம கீழே வந்துட்டோம். சவுண்டு கேட்குது, ஆனால் ஆளை காணோம். அது நம்மளுக்கும் நல்லது தான். சரி வாங்க நம்ம இப்போ போகலாம். எங்க இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு ஒரு பார்பி கிராணி நான் ஒன்று கண்டுபிடிச்சேன். அது இன்னைக்கு வரலாம், இல்லைன்னா நாளைக்கு வரலாம். நாளைக்கு தான் வரும்னு நினைக்கிறேன். அது எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். நான் அந்த வீடியோ போடவா வேண்டாமான்னு சொல்லுங்கள். நிறைய கேம் வந்துருச்சு. புதுசாக சிலண்டர்னா ரீமேக் வேறு வந்திருக்கான். ஜெனி கேமிங்கில் பார்த்தேன். இங்கே பார்த்தீங்கன்னா பிள்ளையார் சிலை இருக்குது. இந்த பிள்ளையார் சிலையை எடுத்துகிட்டு நம்ம எப்பவும் பூஜை ரூம், பூஜை ரூம், பூஜை room. E Kamala, E Kamala, where are you? I am coming. Kamala, Kamala, ஓ வந்துட்டா கமலா வந்துட்டா. உள்ள போ, உள்ள போ. ஹே கமலா, வா கமலா. என்ன கமலா என்ன பண்ணுற? ஏ என்ன க்ரீன் சாரி என்னம்மா அப்படியே இருக்க? பார்த்தீங்கன்னா நம்மளே டார்கெட் பண்ணுறாங்க இந்த கமலா அக்கா. போ கமலா, வெளியிலேயே வர விட மாட்டேங்குதுங்க இந்த கமலா. ரொம்ப தான் பண்ணுது கமலா. கமலா கமலா சீன் போடாத கமலா. இது நல்லா இருக்கு இந்த பாட்டு. கமலா கமலா சீன் போடாத கமலா. இந்த கமலா பார்த்தீங்கன்னா யாருன்னு நான் சொல்லுவாங்க, கிரானியோட ஏஞ்சலினா இருக்குல்ல, ஏஞ்சலினாவோட செலண்டினா இருக்குல்ல, செலண்டினாவோட அந்த ஸ்பைடர் பாப்பா இருக்குல்ல, அந்த ஸ்பைடர் பாப்பாவோட பொண்ணு தான் இது. இதுக்கு ஒரு தங்கச்சி இருக்குது, அதான் மோனிகா. அந்த கேம் வேணும்னா சொல்லுங்கள். சரளான்னு ஒன்று இருக்குது, அது இவளோட யார் தங்கச்சி இல்லை, ஆச்சி. சரி வாங்க நம்ம இப்போ அந்த கேம்லாம் என்ன கேம் வேணும்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஒருத்தர் பார்த்தீங்கன்னா என் ஃப்ரெண்டு தான், Granny 3 no open challenge hard mode nightmare அப்படின்னு போட்டிருந்தாங்க. கிரானியை எக்ஸ்ட்ரீம் மோடில் இல்லை அது என்னது ஈஸி மோடில் நைட் மேர் வச்சாலே ரொம்ப கஷ்டம். இதில் வேறு அவர் நைட் மோடில் எக்ஸ்ட்ரீம் மோடு வேறு சொல்லியிருக்காரு. சரி வாங்க நம்ம இதை திறந்து ஹோலி எடுத்து இங்கிட்ட வச்சிடலாம். எங்கே இங்கே வச்சுட்டு அந்த ஓரமாக நம்மளும் உட்காந்துடலாம். ஏ கமலா, இன்னைக்கு ஒரு முடிவு கமலா, கமலா கமலா. ஏ ஏ பிசி வெர்ஷன் மாதிரியே இருக்குது. தெரியும், ஆனால் சும்மா பில்டப். சரி வாங்க, கமலாக்கா அப்படியே வர்றாங்க. நெருப்பு என்னங்க இப்படி ஆயிட்டு? She Kamala Kamala பார்த்தீங்கன்னா சீன் போட்டு கத்துறாங்க. வா கமலா வா கமலா. போன தடவை வெறி நாய் கடிச்சிட்டு போல, அதான் நொண்டி நொண்டி நடக்காங்க. காதை பிடிக்கிறாங்க, காதுக்குள்ளே ஏதோ பூச்சி போயிருச்சான். ஏ ஏ எங்க நான் கஷ்டப்பட்டு வச்சாங்க அந்த ப்ரேயர் தட்டை. ஷே, அது மேலே விழுந்துட்டு. சரி வாங்க, நம்ம இங்கேருந்து தப்பிச்சு ஓடிடலாம். பாய்.